தொடர்ச்சியாக ஷைத்தான் சோதித்தான். அந்த சோதனைகளில் புர்சீசா தோற்றுக் கொண்டு இருந்தார், ஷைத்தான் ஜெயித்துக் கொண்டு இருந்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனால் தான் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே ஷைத்தானை குறித்து எச்சரிக்கை செய்யும் பொழுது அல்லாஹ் கூறுகிறான்,
يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان لا تتبعوا خطوات الشيطان.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், ஈமான் கொண்டவர்களே, ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். ஒரு அடி எடுத்து வைப்பீர்கள் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு, அடுத்த அடியை எடுக்க எடுக்க வைக்க சொல்லுவான். அடுத்த அடி எடுத்து வைப்பீர்கள், அதனுடைய விபரீதத்துடைய எல்லைக்கு அவன் உங்களை அழைத்துச் சென்று விடுவான். அதனால் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுக்கு அறிவுரை செய்கிறான். புர்சீசா ஷைத்தானுடைய அந்த சூழ்ச்சிக்கு கட்டுப்பட்டு கொண்டே வந்தார். ஷைத்தான் தனிமையில் பேசிய புர்சீசாவை தவறான செயலை செய்யும்படி ஏவினான். புர்சீசாவும் அந்த பெண்ணிடத்திலே தவறான முறையில் நடந்து கொண்டார். தவறான முறையில் நடந்து கொண்ட காரணத்தால் அந்த பெண் குழந்தையும் பெற்றெடுத்தாள். புர்சீசாவை ஷைத்தான் சோதனைகளை கொண்டு தொடர்ந்து தாக்கினான். மறுபடியும் உள்ளத்திலே வந்தான், புர்சீசா, உன்னுடைய தவறான செய்கையின் காரணமாக அந்த பெண் குழந்தை பெற்றுவிட்டால், அந்த குழந்தை இருந்தால் உன்னுடைய தவறு மக்களுக்கு மத்தியிலே அடையாளம் காட்டு காட்டப்பட்டுவிடும், அந்த குழந்தையை கொலை செய் என்று ஏவினான். ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு புர்சீசா அந்த குழந்தையை கொலை செய்தார். குழந்தையை கொலை செய்து விட்டாய், அந்த தாய் உயிரோடு தான் இருக்கிறாள், அந்த பெண்ணை நீ கொலை செய்யவில்லை என்றால் உன்னுடைய குற்றம் உலகத்திற்கு எடுத்து காட்டப்படும் என்று மறுபடியும் தூண்டினான். மறுபடியும் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு அந்த பெண்ணையும் கொலை செய்து புதைத்தார் புர்சீசா. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு சாதாரண சலாமை கொண்டு தன்னுடைய தவறை ஆரம்பித்தவர் அந்த தவறு ஒரு பெண்ணுடைய சூழ்ச்சியால் ஷைத்தானுடைய வழிச்சுவடுகளை பின்பற்றியதால்.